Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப seeman அவர்களை உங்க கூட்டணியில சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் வரணும்னு நான் வெளிப்படையா அறிவிக்க விடுறேன், வரட்டும், அவருக்கும் திமுக தானே எதிரி, திமுகவை எதிர்க்க அவர் பாஜகவுடன் சேரணும்னு nainar nagendran வந்து கூறியிருக்கிறார். ஆனால் seeman நான் தனித்து தான் போட்டிங்கிறார். குருமூர்த்தியும் seeman வந்து பெரியாரை எதிர்த்ததுனால ஓட் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருச்சு அவருக்கு அப்படிங்கிறாங்க. இது என்ன மாதிரியான காம்பினேஷன் மாதிரி இது போகும்னு நினைக்கிறீங்க? அப்படி ஒரு கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட்டணிக்கு வாருங்கள்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் nainar nagendran அறிவிப்பாரா? வாங்க எங்களோட கூட்டணி அப்படின்னு அறிவிக்க முடியுமா? விசிகாவை வாங்க எங்களோட கூட்டணின்னு அறிவிக்க முடியுமா? கம்யூனிஸ்ட வாங்க எங்களோட கூட்டணின்னு அறிவிக்க முடியுமா? அதை விடுங்க சார், ஏன் அவ்வளவு தூரம்லாம் நீங்க போறீங்க? நேற்றைக்கு கட்சி துவங்கி இருக்கிற விஜயை அரை அழைப்பாரா அண்ணன் nainar nagendran? அப்போ ஏதோ ஒரு வகையில் இவர்களெல்லாம் பாஜகவுக்கு அந்நியப்பட்டு போயிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் இவர்களுக்கு மிக நெருக்கமாக இருப்பவராக அறியப்படுகிறார் seeman. இப்ப புரிஞ்சிருச்சா seeman எங்கிருந்து வர்றார், யார் மூலமாக பேசுகிறார், எத்தகைய கருத்தை பேசுகிறார்? seeman முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் கோட்பாட்டை உள்வாங்கி கொண்டு ஆர் எஸ் எஸ் அடியாளாகவே, நாக்பூரினுடைய அடியாளாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் தமிழ்நாட்டில் எல்லோரும் சொல்கிற செய்தி. ஆனா seeman மட்டும் என்ன சொல்றார்? நான் இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, நான் ஆர் எஸ் எஸ் ஐ வலிமையாக எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனா வலிமையாக எதிர்க்கிற ஒருவர் எங்களோடு வாருங்கள்னு ஒருவரால் அழைக்கப்படுவாரா? நீங்க amit shah இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தா நேரடியாக போய் சந்திக்கிற நபராக யார் இருக்கிறார்னா குருமூர்த்தி இருக்கிறார். பிரதமரிடத்துல நேரடியாக பேசுகிற நபராக குருமூர்த்தி இருக்கிறார். இதெல்லாம் எது தந்திருக்கிற வலிமை? ஆர் எஸ் எஸ் தந்திருக்கிற வலிமை. அதை தாண்டி வேற என்ன இருக்கு? ஆர் எஸ் எஸ் கொடுத்திருக்கிற வலிமை தானே. ஆர் எஸ் எஸ்க்கும் அவருக்கும் இருக்கிற உறவு தானே. அந்த நூல் இலையில் தானே அவர்கள் போய் சந்திக்கிறார்கள். அப்ப அப்படி போய் சந்திக்கக்கூடிய நபர் இன்றைக்கு வந்து விஜய்க்கு அரசியல் வளர்ச்சி பெற்றிருக்கு, விஜய் வருகைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கூட்டம் விஜய் பின்னால் செல்கிறது அப்படின்னு பேசுறாரா? பிசிகா அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுருச்சு சார் அந்த கட்சி. நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியாகவே அடையாளப்பட்டு இன்றைக்கு தனித்து நின்று ஒரு மாநில கட்சியினுடைய அங்கீகாரத்தை பெற்றுச்சு. அந்த கட்சிக்கு ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சிக்கு ஒரு முகம் கிடைச்சிருச்சு. ஏன் குருமூர்த்தி ஒரு பாராட்டு தெரிவிக்கல? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியாகவே அடையாளப்படுத்தப்பட்டு நசுக்கப்பட்ட மக்களை அரசியல் வயப்படுத்தி அவர்களுக்கான அரசியலை பேசி அவர்களுக்கான அரசியலை முன்னெடுத்து ஒரு இயக்கம் வெற்றி பெற்றிருக்க தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை பெற்றிருக்க வேற எந்த இயக்கமும் அப்படி பெறல சார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கமா இருந்த இயக்கங்கள் இந்த இயக்கத்தை வழி நடத்தி வந்திருக்கிறாரே அண்ணன் திருமா, அதை பாராட்ட முடியலையே, அதை பாராட்டலையே. பாராட்டி இருந்தாதான் நாம அண்ணன் திருமாவை சந்தேகப்பட்டிருப்போம். அப்போ இவங்க எல்லாம் ஒவ்வொரு புள்ளியில இணைந்தது மட்டுமல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட துவங்கி இருக்கிறார்கள், அம்பலப்பட துவங்கி இருக்கிறார்கள்ங்கிறத தான் நாம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பதினாறு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாரு. பெரியாரை எதிர்த்ததனால் அவருடைய வாக்குகள் உயர்ந்திருக்கு, அவருக்கான வரவேற்பு பெரிய அளவுல கிடைச்சிருக்கு. உங்களை மாதிரியான ஆட்கள் சொன்னதுனாலதான் அவருடைய வளர்ச்சி என்பது அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. நீங்க ரெண்டு நரேட்டிவை பாருங்க. ஒண்ணு, விஜயினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு பெரியாரை விஜய் கொண்டாடியது, அது சரியா தவறா என்கிற வாதத்துக்குள்ளெல்லாம் அப்புறம் போவோம். அந்த நேரத்தில் பெரியாரை இழிவுபடுத்தி seeman பேசியது. இப்ப எது மக்களிடத்துல வரவேற்பு பெற்றிருக்குன்னா, விஜய் பெரியாரை தூக்கி பிடித்து பேசியதுதான் மக்களிடத்துல போய் சேர்ந்துச்சே தவிர, மக்கள் அதை தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர, புதிய இளைஞர்கள் அதை தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர seeman பேசியதை ஏற்கல. seeman சொல்லிய கருத்துக்கு வரவேற்பு இல்லை. அப்படி ஒரு கருத்துக்கு வரவேற்பு இருந்திருந்தால் தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும். ஆனா எதிர்ப்பு குரலாக மாறியது. அப்ப சீமானை பின்னோக்கி தள்ளியதுதான் இந்த விவகாரம். இதை வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைச்சதை போல குருமூர்த்தி எல்லாம் பேசுறாங்கல்ல, இவங்க என்னன்னா பெரியாரை விட்டுருங்க, பெரியாரை விட்டுட்டா தமிழ்நாட்டுல உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும்னு சில இயக்கங்களுக்கு செய்தி சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே கள யதார்த்தம் என்னன்னா, seeman இதுவரை இல்லாத பின்னடைவை பெரியாரை பேசியதற்கு பிறகு சந்திச்சிருக்கிறார் சார்.
அதாவது சீமானுக்கு அது வரையும் ஆறரை பர்சன்டேஜ் தான், பாருங்க பதினாறு பர்சன்டேஜ் வந்துருச்சு. ஸோ பெரியாரை திட்டுனாதான் ஓட்டு கிடைக்குதுங்கிறத seeman கொண்டு வந்துட்டாருங்கிறாரே குருமூர்த்தி.
குருமூர்த்தி பெரிய ராஜதந்திரி. யாரு அவங்க எல்லாம் சொல்றது பெரிய ராஜதந்திரி. குருமூர்த்தி வியூகம் வகுத்தால் அந்த வியூகம் நூறு விழுக்காடு சரியா இருக்கும். குருமூர்த்தி ஒரு அடி முட்டாள். தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்ன என்றே தெரியாத, கடைநிலையில் டீ கடையில் உட்கார்ந்திருக்கிற சாதாரண குடிமகன் பேசுகிற அரசியல் புரிதல் கூட இல்லாமல் தமிழ்நாட்டில் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு பேர்வழி அடி முட்டாள் யாருன்னு கேட்டா குருமூர்த்தி தான். நான் சொல்றேன், குருமூர்த்தியினுடைய ஹிஸ்டரி ட்ராக் ரெக்கார்டை நம்ம பேசுவோம். ரஜினி அரசியலுக்கு வர வேண்டும் என்று ரஜினியை கூறு திட்டியவர் யாரு? இதே குருமூர்த்தி. ரஜினி ரெடி ஆயிட்டாரு. குருமூர்த்தி போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகுதான் அவர் அரசியல் ஆசையே விட்டுட்டார். அரசியல் ரீதியா பயணிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தையே கைவிட்டுட்டு அரசியலே வேண்டாம்னு போயிட்டார். போனாரா? அடுத்து சீமானுக்கு நாம் தமிழர் கட்சியை தினத்தந்தி குழுமத்திடமிருந்து பேசி சீபாதித்தனாருடைய இயக்கத்தை பெற்றுத் தருகிற ஏஜென்ட் வேலையை செய்தது யாருன்னு பார்த்தா இவர் தான் செய்தார். யாரு? குருமூர்த்தி தான் செய்தார். இப்ப என்ன பெரிய மைலேஜ பொலிட்டிக்கலா seeman கெயின் பண்ணிட்டாரு? அவருடைய வருகையினால தமிழ்நாட்டுல என்ன பெரிய புரட்சி வெடிச்சிருச்சு? திமுக அண்ணா திமுக ரெண்டு இயக்கத்தையும் காலி பண்ணணும்னு நினைச்சார். யாரு? குருமூர்த்தி. ஏன்னு சொன்னா அன்னைக்கு அந்த அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க.
ஜெயலலிதா இருக்கிற போது அதிமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருமுகப்படுத்த முடியாது. ஆனா கலைஞர் இருக்கும்போது செய்யலாம். ஏன்னா கலைஞர் ஜனநாயகவாதி. அதனால கலைஞரை எதிர்த்து கல்லெறிகிற வேலையை அன்னைக்கு seeman ஐ வச்சு செஞ்சாங்க. அதன் பிறகு ஜெயலலிதா இறந்து போனார். எடப்பாடி பழனிசாமியும் காயப்படுத்துகிற வேலையை செஞ்சாங்க. edappadi palanisamy, நான் edappadi palanisamy என்கிற நபரை சொல்லல, அதிமுகவை ஒழிச்சு கட்டிடணும். ஏன்னா அதிமுகவை ஒழிச்சு கட்டினா தானே இன்னொரு நாக்பூர் ஆட்களை கொண்டு வந்து வைக்க முடியும். என்னதான் இருந்தாலும் அதிமுகவினுடைய ஸ்ட்ரக்சர் திராவிட இயக்கத்தினுடைய ஸ்ட்ரக்சர் தான் சார். அதையும் சிதலமடைய செய்யணும்னு தான் இவங்க ஒரு வியூகம் வகுத்தாங்க. அதிலும் தோல்வியை தழுவுனாங்க. இப்ப அண்மையில annamalai ஓடோடி சென்று யாருடைய காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதார் கடைசியா? நீங்க யோசிச்சு பாருங்க. என்னை எப்படியும் தூக்கிட வேணாம்னு சொல்லுங்க, உங்களை சந்திக்கிறதுக்கு தான் amit shah வர்றாரு, வர்ற amit shah கிட்ட என்னை பத்தி சொல்லுங்கன்னாரு. annamalaiயை காப்பாத்த முடிஞ்சதா குருமூர்த்தியால? நீங்க யோசிச்சு பாருங்க, குருமூர்த்தியால காப்பாத்த முடிஞ்சதா? காப்பாத்த முடியல. அதோ கதியா போயிட்டார். சரத்குமார கட்சியை கலைச்சிட்டு வந்து பாஜகவுல சேருங்கன்னு ஐடியா சொன்னவர் குருமூர்த்தி. புரியுதா உங்களுக்கு? குருமூர்த்தியினுடைய யோசனையை கேட்டுத்தான் அவர் பாஜகவுக்கு வந்தார். ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, ராத்திரியில திடீர்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது, நான் ராதிகாவை எழுப்பி கேட்டேன்னு சொன்னாரு. அவர் ராத்திரியில சொன்ன யோஸ் வந்த யோசனை அவருடைய யோசனை இல்ல, குருமூர்த்தியினுடைய யோசனை. ராதிகா அவருடைய யோசனையை சொன்னோன்ன, அப்படியா குருமூர்த்தி சாரே சொல்லிட்டாரா, சரி ஓகே நீங்க சேர்ந்துருங்க. இன்னைக்கு என்ன சார் நிலைமை? தமிழ்நாட்டுல ஒரு கட்சி நடத்தினவர் சார், சட்டமன்ற உறுப்பினர் சார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் சார், ஒரு ஃபேஸ் வேல்யூ சார், சுப்ரீம் ஸ்டாருங்கிற ஃபேஸ் வேல்யூ இருந்துச்சு சார் அவருக்கு சினிமால. இன்னைக்கு என்ன சார் நிலைமை? நீங்க யோசிச்சு பாருங்களேன். கேசவ விநாயகத்துக்கு இருக்கிற பொறுப்பு கூட அவருக்கு இருக்கான்னு கேட்டா அது கூட இல்ல. அண்ணன் டால்பின் இருக்காருல்ல பாஜகவுல, அவருக்கு இருக்கிற பொறுப்பு கூட சரத்குமாருக்கு இன்னைக்கு இல்ல. அப்ப டால்பினை விட கீழே இடத்துல தான் அவர் இருக்கார். நான் அண்ணன் டால்பினை குறைச்சு மதிப்பிடல.
கருநாகராஜனுக்கும் கீழே தானே சரத்குமார் பாஜக.
ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. அதாவது சரத்குமார் வைத்திருந்த சமத்துவ மக்கள் கட்சியில் சரத்குமாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு இருந்தவர் தான் கரு நாகராஜன். ரொம்ப அழகா நீங்க கேட்டீங்க. இப்ப கரு நாகராஜன் என்கிற இவருடைய தொண்டனுக்கு இவர் கீழே வேலை செய்யற நிலைமைக்கு வந்துட்டார். என்ன பெரிய வியூகத்தை வகுத்து அரசியல்ல பெரிய சாணக்கியன் பட்டத்தை தட்டி சென்று விட்டார் குருமூர்த்தி. இப்ப குருமூர்த்தியோட யோகிதை என்னன்றது தெரியுதா? இன்னும் அவர் ஆடிட்டிங் பண்ண கம்பெனி எல்லாம் நஷ்டமாயி ரோட்டுக்கு வந்த கதெல்லாம் பெருசா இருக்கு. அதெல்லாம் தனியா ஜீவா டுடேல நம்ம ஒரு நாள் பேசலாம். இவர் எந்தெந்த நிறுவனங்களுக்கு தணிக்கையாளராக இருந்தார், அந்த நிறுவனங்கள் எல்லாம் வீதிக்கு வந்தது எப்படி, அந்த நிறுவனங்களினுடைய அதிபர்கள் என்ன நிலைமைக்கு ஆளானார்கள், மஞ்ச நோட்டீஸ் வந்துச்சு கோர்ட்ல இருந்து, பேங்க்ல இருந்து, பேங்க் கரப்ட் ஆகி தலைமறைவாய் போனாருங்கிற கதையெல்லாம் நம்ம தனியா பேசுவோம். ஏன்னா இங்க அறிவு ஜீவின்னு ஒரு அடிமுட்டால கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த நூல் இலையில அந்த அறிவு ஜீவியாகவே அவர் நின்றுகிட்டே இருக்கிறார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதனால அந்த அறிவு ஜீவியினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழல்ல இவங்கெல்லாம் நகர்ந்து வருகிற போது இவர் சொல்ற கருத்து எப்படி வந்து பதினாறு பெர்சென்ட்ன்றது உண்மையா இருக்கும்? நீங்க யோசிச்சு பாருங்களேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப இயல்பாகவே அரசியல் புரியும் சார். நீங்க திமுகவை எதிர்த்து எந்த கட்சியும் போட்டியிடல, நாம் தமிழர் கட்சி மட்டும் போட்டியிடுது. யாருமே இல்லாத களத்துல ரெண்டு பேர் ஓடுனா ரெண்டாவதா தான் வருவான். நீங்க என்ன சொல்றீங்க? பாத்தீங்கல்ல, ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாரு, இனி அடுத்து முதலிடம் தான். யாரும் இல்ல சார், ஓடுனதே ரெண்டு பேர் தான். அப்போ ஒருத்தர் ஒன்னு ஒன்னாவது இடத்துக்கு வந்தா ரெண்டாவது இடத்துக்கு நீங்க வரத்தான் செய்யணும். அது எப்படி பதினாறு பர்சன்ட் ஓட்டு அவருக்கு இருக்குங்கிறீங்க? என்னமோ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பதினாறு பர்சன்ட் ஓட்டை வாங்கி நிரூபிச்சிட்டது மாதிரி இல்ல நீங்க பேசுறீங்க. இப்ப புரியுதா இவர் எப்படிப்பட்ட ஆடிட்டர்னு? கணக்கையே ஒழுங்கா சொல்ல தெரியாத ஆடிட்டராக இவர் இருக்கிறார். இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம் ம் ஸோ இவங்க இந்த இதில் நயினாரும் கூப்பிடுறாரு, குருமூர்த்தியும் கூப்பிடுறாங்க. அவங்க பாஜக seeman கூட்டணி வைப்பாங்களா? இல்லை பாஜக seeman கூட்டணினா அதிமுக கூட்டணியில் இருக்கிற கணக்கு தானே அது.
இல்ல, இப்ப இந்த கூட்டணியே அதிமுக தலைமையிலான கூட்டணியா பாஜக தலைமையிலான கூட்டணியான்ற ஒரு குழப்பம் இருக்கு. நீங்க கேட்டீங்க இப்ப
எடப்பாடி சொல்லியிருக்காரே கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாரே.
இல்ல, நான் அதுலதான் ஒரு விஷயம் சிக்கல் இருக்கு சார். அதுல நீங்க edappadi palanisamy என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. ஆனா கூட்டணி ஆட்சிங்கிற முழுமையான அறிவிப்பு, கூட்டணி ஆட்சினா என்ன நீங்க சொல்லுங்க. இப்ப துணை முதலமைச்சர் பொறுப்பை நீங்க யாருக்கு கொடுக்க போறீங்க? அமைச்சரவை பட்டியல்ல யாருக்கு இடம் கொடுக்க போறீங்க? இது கூட்டணி ஆட்சி. இப்ப அதிமுக அப்ப வளர்ந்திருக்கா தேய்ந்திருக்கா? இப்ப கூட்டணி ஆட்சி வைத்து அதிமுக அரியணை ஏறுகிற அளவுக்கு மோசமான நிலைக்கு வந்திருக்கா? அப்படி ஒரு மோசமான நிலைக்கு வந்துட்டா edappadi palanisamy ஒரு கூற்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, திமுகவினுடைய வாக்குகளை, எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்துவதற்கு தான் இந்த கூட்டணிக்கு நாங்க போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப எதிர் வாக்குகளை ஒருமுகப்படுத்துகிற வல்லமை பாஜகவை விட மோசமாக இருக்கா அதிமுகவுக்கு? அதிமுகவை விட பாஜக வலிமையா இருக்கா? சார், நீங்க திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை யார் அறுவடை செய்வா? அதிமுக அறுவடை செய்யும். அதிமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை யார் அறுவடை செய்வா? திமுக அறுவடை செய்யும். இந்த இருதுருவ அரசியல் தானே சார். இப்படி தானே சார் அரை நூற்றாண்டு காலமாக அரசியல் உருண்டோடி வந்திருக்கு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்குறீங்க, நாங்க வலுவிழந்து போயிட்டோம், எதிர்ப்பு வாக்குகளை பாஜக இருந்தாதான் ஒருமுகப்படுத்த முடியும்னா, அப்ப அதிமுக என்கிற இயக்கம் எதுக்கு? இதுவரை அதிமுக என்கிற இயக்கம் எப்படிப்பட்ட பயணத்தில் வந்திருக்கு? நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் மட்டுமே சாட்சி. அதற்கு முன்பு இருந்த ஹிஸ்டரி எல்லாம் நீங்க விட்டுருங்க. பல நெருக்கடிகளை சந்தித்ததற்கு பிறகு எழுந்து வந்தது அந்த இயக்கம். அந்த கதைக்குள்ள நான் போக விரும்பல. ரெண்டாயிரத்தி பதினாறுல modi யா லேடியான்னு அந்த அம்மா தான் சார் கேட்டுச்சு இந்தியாவுல. அந்த வெற்றியை தான் சார் தமிழ்நாட்டு மக்கள் நூறு விழுக்காடு வெற்றியை தருவதற்கு பதிலாக தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வெற்றியை கொடுத்தாங்க. ரெண்டே இடம் மட்டும்தான் தோல்வி. தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வெற்றியை மக்கள் கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக தொண்டை காலரை உயர்த்தி பேசினானே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் இரட்டை இல்லை சார். நீங்க எல்லா கூட்டணி கட்சிகளையும் உள்ளுக்குள் வைத்துக் கொண்டு அவர்களையும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட கூடிய ஒரு நிலைமையை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஏறக்குறைய யாரும் ஏற்படுத்தாத ஒரு புரட்சி அந்த அம்மா ஏற்படுத்தி வெற்றி வாகை சூடி இரண்டாவது முறையா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. இவ்வளவு பெரிய வெற்றிகளை குவித்து தந்த இயக்கம், அதுவும் பத்தாண்டுகளுக்கு முன்பு இப்படிப்பட்ட சாதனைகளை படைத்திருக்கிற இயக்கத்தை இன்னைக்கு கூட்டணி ஆட்சின்னு கொண்டு போய் நிறுத்துறீங்களா? அப்ப இயக்கம் எவ்வளவு வீக்கா போயிருக்கு. இது வீக்கா போனதுக்கு யார் சார் காரணம்? முதல்ல நீங்க திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்தணும்ன்றீங்களே, அதிமுக ஒருமுகப்படுத்தினா தானே சார் அந்த வாக்குகளை முதல்ல ஒருமுகப்படுத்த முடியும். அதிமுகவை ஒருங்கிணைப்பதை விட்டுவிட்டு அதிமுகவினுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்காமல் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பாஜகவை வைத்து ஒருமுகப்படுத்த முடியும் என்பது எந்த வகையில் சாத்தியம்? எந்த வகையில் அது சரியாக இருக்கும்? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க seeman இல்ல, bjp இல்ல, இன்னும் பத்து கட்சிகள் சேர்ந்தாலும் அதிமுக வலுவிழந்து போகும், எந்த பயனையும் தரப்போவதில்லை. இவர்கள் சொல்கிற இந்த கால்குலேஷன் எதுக்கு உதவும்னா, திமுகவுடைய கூட்டணியை இன்னும் பலப்படுத்துவதற்கு உதவும். திமுக கூட்டணியில இருக்கிறாங்கல்ல, இப்போ ஒரு அஞ்சு பத்து கட்சி இருக்கிறாங்கல்ல, அந்த கட்சிகள் இன்னும் இருக திமுகவை பற்றி கொள்கிற நிலைமைக்கு வருவாங்க. ஏன்னா பெரியார் எதிர்ப்பு என்று கிளம்பியதற்கு பிறகு சீமானோடு எந்த வகையிலும் உறவு வைத்துக் கொள்ள முடியாத நிலைக்கு தமிழ்நாட்டில் பல கட்சிகள் தள்ளப்பட்டிருக்கின்றன. விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட், இன்ன பிற கட்சிகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. இப்ப இவர்களெல்லாம் எங்க நிப்பாங்க? திமுகவுல நிப்பாங்க. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி என்று வந்ததற்கு பிறகு அதிமுகவுல இருந்த எஸ்டிபிஐ வெளியேறி போயிட்டாங்களே, அதிமுகவுல இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெளியேறி போறாங்களே. அப்ப இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வருத்தத்தில் இருந்த அண்ணன் வேல்முருகன் போன்றவருக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? ஒரு ஆப்ஷனும் கிடையாது. நீங்க ஏற்கிறீங்களோ மறுக்கிறீங்களோ திமுக கூட்டணியில இருந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ திமுக கூட்டணி தான் இதன் மூலமாக வலுப்பெறுமே தவிர இவர்களுக்கு எந்த வகையிலும் அந்த வாக்குகள் பயன் தர போவதும் இல்லை. இவர்கள் ஒருமுகப்படுத்தப்பட்டாலும் அது எந்த வகையிலும் திமுக கூட்டணியை பாதிக்க போவதும் இல்லை.
ம் ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து அதிமுக பலவீனப்படுத்தக்கூடிய வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்றீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த கொங்கு மண்டலங்கிற கான்செப்ட்ல ADMK bjp alliance success ஆச்சே, இடையில அது இல்லாததுனால கொஞ்சம் நாங்க கொங்கு மண்டலத்துல இழந்தோமே, ஸோ மேற்கு மண்டலம் மட்டும் bjp அதிமுக சேர்ந்தா எங்களுக்கு சக்சஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை வைக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
மேற்கு மண்டலம் மட்டும்தான் தமிழ்நாடா? மேற்கு மண்டலம் மட்டும்தான் தமிழ்நாடா? இன்னொன்று நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இதே மேற்கு மண்டலம் வலிமையாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நேரத்துலதான் உள்ளாட்சியில நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றுக்கிட்டு வந்தாரு அண்ணன் செந்தில் பாலாஜி. கோயமுத்தூர்ல தொடவே முடியல சார் அதிமுக பாஜக கூட்டணி, எதுவுமே செய்ய முடியல. அது எப்படி சாத்தியமாச்சு? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, அவர்கள் சொல்வது ஒரு வகையில் உண்மைதான். கொங்க பொறுத்தவரையில கொங்கு வேளாள கவுண்டர்களின் தலைமையில் அணிதிரள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும் போது அதை அவங்க பயன்படுத்தணும்னு நினைச்சாங்க. ஏன்னா மிகப்பெரிய பெரும்பான்மை சமூகமாக இருந்து இதுவரை முதலமைச்சர் நாற்காலியை எட்டி பிடிக்க முடியலன்ற கனவு அந்த சமூகத்துக்குள்ள இருந்துச்சு சார். இல்லைன்னா நம்ம மறுத்துற முடியாது. அங்க edappadi palanisamy வந்து சேர்ந்திருக்கிறார் என்கிற அந்த இடத்திலிருந்து அதை அவர்கள் ஒரு பெரிய வெற்றியாக கருதினாங்க. இன்னொன்னு, ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக அந்த சமூகத்திலிருந்து அந்த பகுதியிலிருந்து ஒருவர் வந்துட்டார். இப்ப இதை ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் சக்சஸ்ன்னு அவங்க நினைச்சாங்க. இப்ப என்ன நிலைமை? தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு முக்குலத்தோர் பாஜகவுக்கு தலைவர் ஆயிட்டாரு. இப்ப edappadi palanisamy தனித்து விடப்பட்டிருக்கிறாரு. அந்த கொங்கு பெல்ட் பாசம் இப்ப அடிபட்டு போகுதே, இது எப்படி சக்சஸ் கொடுக்கும்? ரெண்டு கட்சியும் சேர்ந்து வரும்போது நிச்சயமா சக்சஸ் கொடுக்காது. ஒண்ணு. இன்னொன்னு, கொங்கு மக்களிடத்துல பெரும்பான்மை ஆதரவு பெறக்கூடிய அளவுக்கான வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய, நான் வந்து கம்யூனலா சொல்றேன், அந்த கம்யூனலா வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கிறார்ல ஈஸ்வரன், அவர் திமுக கூட்டணியில இருக்கிறார். ஆமா. இன்னொன்று வைப்ரண்ட் லீடர் அந்த கம்யூனிட்டியில சமூக நீதி பார்வை, ஈஸ்வரனை விட நூறு விழுக்காடு சமூக நீதி பார்வை கொண்டிருக்கிற வைப்ரண்ட் லீடர் யாருன்னா அண்ணன் தனியரசு தான். அவர் இன்றைக்கு திமுக கூட்டணியோடு திமுக பேசுகிற சமூக நீதியோடு இணைந்து தன்னுடைய அரசியலை முன்னெடுப்பதற்கான எல்லா காலத்திலும் தயார்.
கொள்கை பூர்வமாக ஜெயலலிதா அம்மையார்ட்ட இருந்தாலும் யார்கிட்ட இருந்தாலும் அவர் சமூக நீதி, இடஒதுக்கீடு, நான் பிராமின், பெரியார், அம்பேத்கர்னு சொல்லி தான் ஆரம்பிப்பார். அவர் சா சாதி கட்சியில் இருந்தாலுமே அவர் எப்பவுமே இந்த கொள்கைகளோட தான் பயணிப்பார். அவர் பேச்சு எப்பவுமே அப்படிதான் இருக்கும்.
ஆமா, நூறு விழுக்காடு அவர் சமூக நீதி சிந்தனை கொண்டிருக்கிற ஒரு தலைவர் தான், அதுல மறுதளிக்கவே முடியாதவர். அப்படிப்பட்டவர்கள்லாம் இப்ப இந்த கூட்டணியோடு ஒரு நெருக்கத்தை விரும்புகிறார்கள். எனக்கு தெரிய அண்ணன் தனியரசு திமுக கூட்டணியில ஒரு சீட்டு வாங்கி மீண்டும் போட்டியிட்டுருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ இயல்பாகவே அங்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கியில ஒரு பெரிய சேதாரத்தை உருவாக்குறாங்க. இது எந்த வகையில பெரிய இது எந்த வகையில பெரிய மைலேஜை கொடுத்துரும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த முறை அதையெல்லாம் தாண்டி ஒரு மிக முக்கியமான செய்தி இருக்கு. அதிமுகவில் இருக்கக்கூடிய கொங்கு பகுதியை சேர்ந்திருக்கிற அதிமுகவினுடைய தலகர்த்தர்களே அதிமுகவினுடைய தலைமையாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மாற sengotayan யாரு? ஏன் சார் sengotayan திடீர் திடீர்னு புறப்பட்டாரு? நீங்க செங்கோட்டையனுடைய எதிர்ப்பு என்பதை வெறுமனே அதிமுகவினுடைய நிர்வாகி என்று நீங்கள் மறுதளித்து விடக்கூடாது. நீங்க அதிமுகவில் இருந்த கொங்கு பகுதியில் ஒரு ஆளுமையாக இருந்த, கொங்கு பகுதியில் தனக்கென ஒரு அரசியல் சரித்திரத்தை வைத்திருக்கக்கூடிய செங்கோட்டையனுடைய எதிர்ப்பு என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு சார். அது எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறத தேர்தல் நேரத்துல தான் பார்க்கணும். இப்ப edappadi palanisamy வேண்டுமானால் நாம வந்து பாஜகவோடு நேரடியாக கை குலுக்கி விட்டதால் செங்கோட்டையனுடைய அரசியல் முடிந்து விட்டது என்று நினைக்கலாம். sengotayan களத்துல என்ன இம்பாக்ட் உண்டாக்க போறாரு? அதிமுகவுக்குள்ள என்ன இம்பாக்ட் உருவாக்க? இப்ப ரெண்டாம் தேதி செயற்குழுன்னு நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க. இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்கிறாரு jayakumar. செல்லூர் ராஜு பேசுறப்ப என்ன சொல்றாரு? பதினஞ்சு நாட்கள் கழிச்சு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. என்ன திருட்டு பயெல்லாம் அவன் ஒரு கருத்து சொல்றான், நான் இப்ப கருத்து சொல்ல விரும்பலன்றாரு பொன்னையன். யார சொல்றாரு திருட்டு பயெல்லாம் அவன் ஒரு கருத்து சொல்றான்னு?
ஆமா.
இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்ப அதிமுகவுக்குள்ளேயே ஒரு பெரிய கிளாஷ் இருக்கு. அதை சரி செய்யறதுக்கு தான் ரெண்டாம் தேதி அவசர செயற்குழுன்னு இவங்க செயற்குழுவை கூட்டி இருக்கிறாங்க. இந்த செயற்குழு நடந்து முடிகிற போது என்ன விவகாரம் அதிமுகவுக்குள்ள இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்க போறோம் நம்ம. இதையெல்லாம் தாண்டி கொங்கு அரசியலில் அன்றைக்கு இருந்த சூழல் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு சூழல் முற்றிலுமாக மாறி இருக்கிறது. இது எந்த வகையிலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பயன் தருகிற சூழலாக அமையாது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக அந்த அதிமுக பாஜக கூட்டணியினுடைய இந்த விவகாரம், சீமானை வைத்து தனியாக பாஜக ஒரு கணக்கு போடுவது, இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது, இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, யதார்த்தம் என்ன, இவர்கள் பேசுவது உண்மையா, உண்மையான வாக்கு வங்கியுடன் இவர்கள் பேசுகிறார்களா, என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு அமைப்பின்படி போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாக உங்களுக்கே உரிய வழமையான பாணிகளில் ஆதாரங்களுடன் தரவுகளுடன் மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.